கௌசி
கிளியே மலர் கொடியே கனியே கனி ரசமே.
கௌசி கௌசிகா
உட்காந்துருந்த இடம் எங்க இருக்கு?
வரும்போதே சிகரெட்டு சாராயத்தோடயே வரான்டா.
இது இருந்தா குடியாதா, இது இருந்தா குடியாதா?
கௌசி கௌசி கௌசி
ஓ
பூரா வர்றவங்களாம் சாராயத்தை ரப்பின்னு வராங்கடா. லோடு
don't touch.
சரியா?
ಏನ್ ಹೊಗೆ ಬರ್ತದೋ ಹೋಗೋ.
அடா பாவி, ஒரு சிகரெட் விலை பத்து ரூபாடா, அப்படியே தூக்கி போடுறானே தயடி பையன்.
ஏய் யாரா பக்கத்துல வா.
மா சிகரெட்டு
அதான் டேபிள் பூ
இப்படி தலையை மோந்துக்கணும் போண்டா வைக்கிறதா
சைனீஸ் ராமாய் கொடுக்கா.
கௌசி கௌசி
ஏய்
கதையை நடத்துறா. இது என்ன அது
யாராது?
கௌசி
ஏய் நான் நல்லா இருக்கும் போது என் பேச்ச நான் கேட்க மாட்டேன். தண்ணி அடிக்கும் போது நான் கேட்பேனா?
மகாராஜா? சிகரெட்டு
யாரவா? ஏய் மந்திரி அடிங்.
மகாராஜா.
ஆமா, நம்ம எங்க இருக்கிறோம்? எங்க?
எங்க இருக்கிறன்னு உனக்கே தெரியலையா?
ஏய் இது ஆயிடுச்சு. இதுல கூட என்னமோ பூச்செல்லாம் ஒழுங்குறா அடிக்குது. இதை நீ குடிச்சிக்க.
வேணாம் மகாராஜா, ஒரு மகாராஜாக்கு முன்னாடி நான் குடிக்கிறதா?
ஏய் நீ குடிக்காடி போனா போற, எனக்கு ஒரு சேர் கொடுங்கடாப்பா. கிளியே மலர் கொடியே ஆடி கனியே கனி ரசமே.
சுதாகரண்ணா வாங்கடோ.
ஏய் நீ வாராய் வண்ணங்காராய் முத்தோரே சுகப்பாராய்.
பாராய் வந்து முகம் பாராய்
கௌசி கௌசி.
தீராயன் குறை தீர.
டேய்
ஏன் மகாராஜா கீழே கோட்டுற அனாமத்தை ஊத்தி போட்ட?
அது போனா போட்டோம். அது இதுவா?
இதெல்லாம் என்னது மகாராஜா?
ஏய் தொடாத.
இது குவாட்ரு,
அது பீரு.
இது வாட்டர்.
அது கோட்டுறான், அது ஓட்டுறான்.
டேய், நான் காலையில எந்திரிச்சா தாய் தகப்பனுடைய முகத்துல கூட முடிய மாட்டேன்.
எந்திரிச்சா ஏன் பெண்ணார் முகத்தில் முடியுங்க?
அது மாதிரி தான் முடிக்கிறது.
இதுதான்டா என் தெய்வம்.
ஓட்டுறதான் உன் தெய்வம்.
ஆ
அட நாராயணா, உன்னைய பெத்தவங்கெல்லாம் பாவம் என்ன புண்ணியம் பண்ணாங்களோ.
எங்க நாட்டா
மகாராஜா
சொல்லு.
இல்ல இது காசையெல்லாம் என்ன பண்றது?
எங்க அப்பன் தரான்.
ஆசி எப்ப கேட்ட
எங்க அப்பன் பணக்காரன். ஏய், எங்க அப்பன் பணக்காரன்டா, கொஞ்சம் கொஞ்சமா காசு தரான்.
இது பூ என்னத்துக்கு எல்லாரும் மண்டையில பொம்னாட்டி கொண்டையில வைக்குவாங்க, நீ கையில வச்சு வந்துக்கிறிய.
ஒரு மனிதன் ஆசையோடு காதலிக்கணும்னா ஒன்று மது, ஒன்னு மங்கை,
தண்ணி சாவடாதுப்பா.
மங்கை,
ஒன்னு மகுடம். ஆனா இது மட்டும் இருந்தால் ஆகாது. அந்த மங்கையை அழகுபடுத்தி பார்க்க
பார்த்து உங்க உங்க வீட்டுக்காரிக்கு வாங்கி பரியாட்டுக்குது பாவம்.
போனாய ஏன்டா அவ பேச்சு எடுத்த?
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏன்டா அந்த மூதியாவி பேச்சு எடுத்த?
என்ன தப்பா கேட்ட? வீட்டுக்காரிக்கு பூ வாங்கி போறியான்னு கேட்டு தப்பா? ஏன் மகாராஜா?
ஏய், நீ என் நண்பன். யார் நீ?
நான் உன் நண்பன்.
அது கிளாஸ் எடு, அந்த கிளாஸ் எடு.
எதுவும் வரதெல்லாம் நீ சாராயமேட.
இன்னொரு குடம் தண்ணி கொண்டாந்து இங்கே வைக்கணும்
என்ன பண்றது மகாராஜா? இப்ப
அந்த ஊதுபத்தி கற்பூரம் எல்லாம் எழுதணுவா?
என்னத்துக்கு சாமி கும்பிடலாமா போய்?
எனக்கு தாய் தகப்பன் எல்லாமே இதுதான்.
எல்லாமே.
சொந்தம் பந்தம் மனைவி மக்கள் எது கிடையாது.
ஊதுபத்தி எட்டு வந்து என்ன பண்றது?
டேய், பூஜை பண்ண போய் எடுத்துலாம்.
இங்கே இருக்குது பாரு ஊதுபத்தி.
ஏன்னா அழகான பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு கூத்தியா வேணும்னு வாங்க. ஆனா பத்தவை
நெருப்பட்டி இல்லையே.
டேய், சுடுகாடுக்கு போடுவானே பத்தவைடா, எங்கிட்ட இல்ல. ஏய், எதிர் நாள் கிழவிங்க திட்டுறாங்கடா. ஏய், யாராவது என்னை பத்தி பேசுனா உங்க வீட்டுக்கு நெருப்பு வச்சிருவேன்.
அப்பா பேசாதீங்க, அவன் பெரிய பணக்காரன் முட்டாரு.
உங்க வீடு குலாஸ்.
இப்படி மகாராஜா கை சுடுது. என்னடா இது?
டேய்,
போனி மகாராஜா கெட்டியா இல்ல மகாராஜா.
நான் நிக்கிறேன்டா, நின்னல
நான் அப்ப நான் தான் குடிக்க.
நில்ல.
ஏ வரேங்க, முட்டு குடுற பின்னாடி கம்ப சாயாத முட்டு குடுற.
டேய், சம்பளம் எவ்வளவு நாளை வாங்கிக்காங்க, ஆனா வேலை
சாஞ்சி பேர் போதுடா.
புரியுங்களா?
ஏன் மகாராஜா இப்படி ரோடு ஆட்டுற?
டேய், ஒரு மனிதனுடைய சந்தோஷம். எங்க அப்பா ஜெயபுரி பட்டணத்தின் அரசன், அந்த என் மகனுக்கு யாரே?
உங்க மகனுக்கு பையங்குதா?
டேய், எங்க அப்பனை தாண்டா மகன்றேன்.
உங்க அப்பன பையன் மகனே இல்லையா?
அந்த தேவடையா பிள்ளைக்கு இந்த மகனை சந்தோஷமா வைக்க தெரியலை. அப்படா கேட்கும் போது பணத்தை கொடுக்கணும், கேட்கும் போது ஓட்டு வாங்கணும்.
குடுக்கணும் குடுக்கணும். வாட்டர் இல்ல குவாட்டரு
மகன் சந்தோஷத்துக்கு எதுவும் அதை செய்யணுமா இல்லையா?
செய்யணும் செய்யணும்.
அவன் செய்ய மாட்டேங்கிறான்.
அவன் செய்யாதவன் அப்பனே இல்ல, பர்தேசிய மகன்.
அவன் என்ன அவங்க பேசலாம் நினைக்காத, என்னுடைய சந்தோஷத்துக்கு நீ யார்?
சரி பிடி பிடி பிடி.
நீ
நான் உனக்கு மந்திரி, நான் தோழன், நண்பன்.
நண்பன். ஏய், இந்த மதுக்கடை எல்லாம் தெரியாத மட்டும்.
நெருப்பு வச்சிடணும் உங்க அம்மா தேவடியா பையன. எவ்வளோ வேலை வாங்கலாம், குச்சி பூரா காலியை பேச்சுவாங்க ஊதுபத்தி பத்தி
ஏய், இந்த மதுக்கடை எல்லாம் தெரியாதப்போ என் நண்பன் என் கஷ்டத்தை சொல்லி அளந்தேன்.
அறியாதப்ப. ஆ
தாய் இல்லாத புள்ள, எங்க அப்பா ஒரு தருதல நாய்.
அம்மா ஆ
ஆனா அவங்களுக்கெல்லாம் என் சந்தோஷமா வாழ தெரியாது, என்னையும் வாழ விட மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ
நான் சந்தோஷமா இருக்க வழி சொல்றான்னு கேட்கலாம்.
கேட்டு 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 கேட்டு
நீ என் நண்பன் அடிக்க மாட்டேன். ஆனா
அடிக்கிறதெல்லாம் அடிச்சு விட்டு அடிக்க மாட்டோம். சொல்லு மகன்.
ஆனா எங்க அப்பனுக்கு தெரியாத நல்ல வழி எல்லாம் உனக்கு தெரியுது.
ஆ ஆ ஒரே சாராயம்.
சரி, ஆனா எனக்கு வழிகட்டியா இருக்கிற நண்பன், நீ
ஆ
தள்ளிச்சு நான் வரக்குப்பா.
கொஞ்சமா சாப்பிட ஆரம்பிச்ச, நான் அதிகமா சாப்பிட்டேன் பணக்காரன்னு.
ஆ ஆ
நான் சும்மா இருக்கிற இவங்க எல்லாம் ஆடி ஆடி நடக்கிறாங்களே, ம், போதக்காரங்க.
இவங்க எப்பேற்பட்ட வகுத்துல எப்பேற்பட்ட பையன் பிறந்துனுக்குது பாரு. பாவ தங்கமாட்ட மனுஷன் இந்த நாட்டுக்கே அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. ஆனா அவன் பெத்த பொருளை இப்படி குடிச்சுன்னு கிடக்குது ரோடு. ஆ மகாராஜா ஊதுபட்டி கேட்டு என்னத்துக்கு விளையாடு நாலாவது குச்சி. ஆனா அந்த ஊதுபத்தி கொடுத்தல.
சாமி சாமி கும்பிடணும்.
ஆ
ஆமா, நான் யாரு?
சரி,
நான் யாரு?
நீ யாரு மகாராஜா?
நான் ராஜா மகன்.
ஆ ராஜா மகன்.
உங்களுக்கு தெரியுமா எங்க அப்பா பேரு?
தெரியாது அவங்களுக்கு என்ன தெரியும், பூரா பிச்சைக்காரரு.
சத்தியசீலன். நாடு
ஜெய ஜெயசீலம் ஒப்பன்.
மகன். எங்க அப்பா பேரு நீ நான் சொல்றேன். ஆனா என் பேரு
உன் பேரு சாந்த என்ன சாந்தசீலம். ஏன் மகாராஜா சிரிக்கிற?
சாந்த. சாந்தம் எங்கடா இருக்கு வாழ்க்கை சாந்தம்?
இல்லையா?
நிம்மதி இல்லாததான அலையிற.
பொண்டுன்னு கழுத்தை மட்டும் குடிச்சு விட்டு வரான், நிம்மதி இல்லாத இருக்கிறான். மகாராஜா ஊதுபத்தி கொளுத்துட்ட.
இந்த காயை பேசி கொடுத்து
ஏய்
அம்மா சத்தியமா செத்து போயிடுவாங்க கிழவா. நீ உழுந்தினா ரோட்ல போ மகாராஜா, முள்ளெல்லாம் போகாத.
ஏய், இது யாருடா?
ஏது
இது
அங்க அங்க அங்க
அது நம்ம அம்மா.
ஏய் சின்னம்மா, எங்க அம்மாவை நீனே கொண்டு போயிட்டியா?
அங்கே கொத்த
ஏய்,
அங்க கொத்த அங்கே பத்து அங்கே வெளியே
நீ மட்டும் என் கையில கிடைச்சிருந்தா உனக்கும் குவாட்டர் ஊத்தினுக்குவேன்.
நான் கொளுத்துட்டா அட ஆட்டாத புடினா நடாது வம்பா போச்சு சாமி. மொத்தம் நெருப்பிட்டே காலியானா கூட இந்த ஊதுபத்தி கொளுத்த முடியாது.
ஏய் நேரா இல்ல,
நீ நில்லு மகாராஜா, நீ நில்லு மகாராஜா, நேரா நின்னுக்குனியா? I am steady.
I am steady.
பின்னாடி பின்னாடி பின்னாடி
ம்
செடி
வர என் கூட்டாளி ஒருத்தன் கூடயே வச்சுருங்கிறான்.
ஆட்டாத புடி மகாராஜா. ஒரு தவல குடிகாரங்கிட்ட எப்படித்தான் ஏகறாங்களோ சாமி காலமெல்லாம்.
கொண்டாந்து கொத்து எல்லாம் காலியாக போச்சு.
நாகரா பிரியாணியா?
ಎಲ್ರ ಬಗ್ಗೆ ಎಲ್ರ
ஏய்
இப்ப இது என்ன பண்றது?
ಎಲ್ರ ಬಗ್ಗೆ
பூ கொஞ்சம் கிள்ளி வை
எதுக்கு
சாமிக்கு.
சாரைக்கு சாரை
டேய்
கையான் பாட்டில் கப்படி
சொல்ல மகாராஜா? சாமிக்கு வச்சுட்டு வரேன்.
டேய் டேய் டேய், தேவடியாவுக்கு பிறந்த அம்மாவன
ஏன் மகாராஜா சாமிக்கு தானே வச்சுட்டு வரேன்?
உங்க அம்மாவுக்கு சாமி, எனக்கு சாமி எல்லாம் இல்லைண்டா. எங்க போயிடா நாங்க
போட்டிருக்கா
போடா சாமி. அது யாரடா நிம்மதியா வச்சுங்குது? உன் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சா? என் கண்ணுக்கு தெரிஞ்சுதா?
தெரியல.
யாருக்குமே தெரியாத ஒரு சாமின்னு அதுக்கு பூ வைக்கிறேன்.
இது
எல்லாமே தெரிஞ்ச ஏன்டா இதுக்கு வைக்க கூடாது?
சரி மகாராஜா வை. நீ அடங்காதவன்டா எப்பா, நீ என்னடா நீ ஆளா நீ
ஆஹா, மந்திரம் சொல்றான்.
என்னன்னு சொல்றது?
முக்கலாம் பரதரம்.
வர்றா வந்துருது.
முக்க காலையில இருந்து முக்கனா தான் வரும்.
சாமி மந்திரம் சொல்லுவாங்களே,
அது சுக்கலாம் பரதம்.
சரி நீ சொல்ற மாதிரி சுக்கலாம்பரதரம் சசிவர்ணம் சதர்புஜம். இதாண்டா சதர்புஜம்.
இது
சர்வ வித்வான் சா சா
அதுக்கு தான் கொஞ்சமா குடி கொஞ்சமா குடி நான் கேக்குறியா?
தூக்கு.
தூக்கம் இல்லையா?
எங்க அப்பா பெரிய மகாராஜா. நான் தடுமாறி உழுந்தா எங்க அப்பா கிட்ட போய் சொல்லுவாங்க கேவலம்.
சரி அப்படி தூக்கிடலாம்.
ஓகே ஓகே.
ஒன்றரை டன் வெயிட்டு தான். சாமிக்கு இது முன்னாடி சாமி மேல விழுந்துட போறேன்.
சாமி டேய்
ஊது பத்தி எல்லாம் போயிடுச்சு போற.
ஆ போடு சாமிக்கு ஆகட்டும். வா அந்த குவார்டர் பாட்டில் எடு, சாமி கும்பிட்டோம். சாமி ஏடா எச் கிளாஸ் பிறந்தேன் மகனே.
ஏன் மகராஜா? ஏன் நல்ல கிளாஸ் புது கிளாஸ் வாங்கி வச்சு யாரையும் எச்சி பண்ணி விட்டுக்கிறாங்க.
ஆ புது கிளாஸ் வந்தது வாடா. ஏன்னாலும் கிடைக்காத வாத்துறடா.
கிளாசி பூரா யாரையும் எட்டு குடிச்சு விட்டுக்கிற என்ன?
இந்த கருப்பாக்குது அது ஏடு.
அது
அது சோகமா இருக்கிறவனுக்கு தான் சந்தோஷம் கொடுக்கும். சீக்கிரம் ஊத்து.
ஓ, இது கருப்பாங்கிறதா?
ம்
வெறும் மண்ணுக்குது.
அது நொறக்கு நொறக்குன்னா கூட கீழே போய் நின்றுக்கு மேலே குடிச்சிக்கலாம் வயிறு கேட்டு.
இப்ப இது ஊத்துட்டா
ஏய் ஏய் தப்பு பண்ணாத, சாமி கும்பிடு. நீனும்
நானும்
அது சாமி தானே கும்பிடு.
ஆ
தூங்கிறாங்களா? இல்ல இப்ப இது சாமின்னா இந்த சாமியை குடிக்கிற நானு தலை கும்பிடுறேன்.
குவார்டர் கொடுக்கறதுக்கு நீ சாமி தான்.
இப்போ கொஞ்சம் ஒரு பாட்டில் எடுத்து வந்துட்டேன்.
கும்பிட்டியா?
கும்பிட்டு கும்பிட்டு
நான் யாரு?
நீ சாமி.
என் பேர் என்ன?
உன் பேரு சாந்த சீலம், ஜெயப்பூர் பட்டணம்.
எங்க ஊரு? எங்க ஊர்லயே நாங்கத்தான் பெரிய குடிமகன் எல்லாருக்கும் தெரியணும். சரியா?
சரி, இப்பயே பிளாட் ஆகி போயிட்டு இருக்கிறான்.
அது இந்த கவுர கழுத்து ஃபர்ஸ்ட். சீக்கிரம்
ஏன்னா குடிக்கிற சொல் பார்க்கலாம். உன்னால ஆவுது தானே?
சீக்கிரம்
எங்க இதை கலத்துற மாதிரி இருக்குது.
புரியுதா?
குடி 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 குடி.
குடி மகனே குடி.
அது என்னடா அது?
சாயங்கம் ஒரே ஆள் குடிச்சா பேய் பிசாசு சேர்ந்து குடிக்குதான்.
ஆ
அதுக்கு குடிக்காரன்னு சொன்னாங்க.
ஆ
சார் குடிக்கார தடுமாறுறார், என்ன கூட மோசமான ஆளாட்டங்குது அந்த. அதனால தான் அப்படி சாமி பண்ணிட்டா சாமி ஒத்துக்கிறான்.
ஆ நீ கீழே போட்ட போதை அவருக்கு ஏறிட்டு இருக்குது.
கீழே போ.